வணக்கம். முக்கிய செய்திகள்.
மாநில வளர்ச்சிக்காகவே மத்திய அமைச்சரை சந்தித்தேன். துணைநிலை ஆளுநர் தமிழிசை பேட்டி. பெங்களூருவில் இருந்து கடத்தி வரப்பட்ட ஒரு லட்சம் மதிப்பிலான குட்கா பறிமுதல். ஆரோவில் அருகே நான்கு பேர் கைது. கட்டுப்பாட்டை இழந்து விபத்தில் சிக்கிய அரசு பேருந்து. பயணிகள் உட்பட பதினைந்து பேர் காயங்களுடன் உயிர் தப்பினர். ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் வெடிகுண்டு சோதனை. வில்லியனூர் அருகே பரபரப்பு. மாநில வளர்ச்சிக்காகவே உள்துறை அமைச்சரை சந்தித்ததாக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் காரைக்காலில் பேட்டி. காரைக்கால் மாவட்டம் வரிச்சிக்குடி பகுதியில் அமைந்துள்ள தேசிய தொழில்நுட்ப கழகத்தில் புதியதாக கட்டப்பட்டுள்ள அறிவியல் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு மையம், இயந்திர பொறியியல் ஆராய்ச்சி பயன்பாடு மற்றும் புதுப்பிக்கப்பட்ட சிக்மா கலந்தாய்வு அரங்கம் இவை மூன்றையும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் இன்று திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கழகத்தின் இயக்குநர் முனைவர் உஷா நடேசன், காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மற்றும் கழகத்தின் பதிவாளர் முனைவர் சுந்தரவரதன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள வீடுகளில் சூரிய மின்சக்தி பேனல்கள் வைக்கப்பட்டால் மாநிலம் முழுவதும் சூரிய மின்சக்தி மிகுந்த மாநிலமாக மாறும் எனவும் குறைந்த செலவில் அதிக சக்தியை பெற முடியும் எனவும் தெரிவித்தார். சூரிய மின்சக்தி திட்டம் மற்றும் புதுச்சேரி விமான நிலைய விரிவாக்கம் உள்ளிட்ட மாநிலத்தின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் குறித்து ஆலோசிக்கவே உள்துறை அமைச்சரை சந்தித்ததாகவும், அதற்குள்ளாக புதுச்சேரிக்கு வேட்பாளர் தேர்வு செய்தது போல செய்தி வெளியிட்டு இருப்பது மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாகவும், பக்கத்து இருக்கையில் அமர்ந்து பார்ப்பது போல ஒரு திரைக்கதையை உருவாக்கி விட்டதாகவும் நகைப்புடன் தெரிவித்தார். ஆளுகின்றவர்கள் கொடுக்கும் பணியை தான் சிறப்பாக செய்து வருவதாகவும் தெரிவித்த அவர், விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்து எழுப்பிய கேள்விக்கு அவர் தைரியத்துடன் வந்திருக்கிறார், அவருக்கு அறிவுரை தேவையில்லை எனவும், அவர் நன்றாகவே மேலே வரட்டும் எனவும், எல்லோரும் மேலே வந்தால் மக்களுக்கு நல்லதுதான், ஆரோக்கியமான போட்டி இருக்கட்டும், வாழ்த்துக்கள் என்றார்.
அதனால வந்து நான் துணைநிலை மாநிலத்தை முன்னேற்றுவதற்காகத்தான் நான் போனேன். ஆனா வந்து அதுக்குள்ள எனக்கு ஒரே ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நான் மட்டும்தான் போனேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். சில பத்திரிகை சகோதரர்கள் என் கூட வந்து அங்க உள்துறை அமைச்சர் கூட உட்கார்ந்து இருந்த மாதிரி அவர் இதை கேட்டாரு, இவங்க இதை சொன்னாங்க, அதுக்குள்ள புதுச்சேரியில அவசர அவசரமா கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு ஒரு பெரிய கதையாசிரியர் மாதிரி ஒரு சினிமாவே நடத்தி முடிச்சுட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆனா எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, உள்ள உட்கார்ந்து இருந்த மாதிரி அவர் ஹானரபிள் ஹோம் மினிஸ்டர் இதை கேட்டாரு, இவங்க இந்த விருப்பத்தை சொன்னாங்க, எப்படிதான் உள்ள பக்கத்து சீட்ல உட்கார்ந்த மாதிரி. அதனால ஆச்சரியப்பட்டேன். நான் மட்டும் தான் போனேன்னு நினைச்சேன், நம்ம தம்பிங்க கொஞ்சம் பேர் வந்து பக்கத்து சீட்ல உட்கார்ந்து இருந்தது எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ஆண்டவரும் ஆண்டு கொண்டு இருப்பவரும் எனக்கு என்ன பணி கொடுத்தாங்களோ அந்த பணியை நான் சிறப்பா செய்வேன். எனக்கு மக்கள் மீது ஒரு அக்கறை உண்டு, மக்களோடு இப்ப பழகி கொண்டிருக்கிறேன். அவர்கள் என்ன ஆணையிடுகிறார்களோ நானா எதுவுமே போய் நான் கேட்கறது இல்லை. அதனாலதான் நான் அவங்களை அதுக்காக தான் போனேன். மகிழ்ச்சி அவள்தான். அதனால ரொம்ப இன்னும் கொஞ்சம் கதையெல்லாம் கை வரவேற்கிறேன்ப்பா. அட்வைஸ் தான் சொல்ல வேண்டாம்ப்பா, தம்பியே நல்லா இல்ல இல்ல அரசியல்வாதியா உள்ள வந்தாலே ஒரு தைரியத்தோட வந்திருக்கிறார், அதனால அட்வைஸ் எல்லாம் தேவையில்லை. அதனால அவர் நல்லா நல்லா மேல வரட்டும், எல்லாரும் மேல வந்தா மக்களுக்கு நல்லதுதான், ஆரோக்கியமான போட்டி இருக்கட்டும். அதனால வாழ்த்துக்கள்.
வில்லியனூர் அம்மா நகரில் மேற்கு பகுதி பயிற்சி I P S அதிகாரி தலைமையில் போலீசார் குற்ற பின்னணி உள்ள ரவுடிகள் வீடுகளில் வெடிகுண்டு சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி சீனியர் எஸ்பி உத்தரவின் பேரில் மேற்கு பகுதி எஸ்பி பயிற்சி I P S அதிகாரி வைபவ் மீனா தலைமையில் Villianur inspector Arumugam, sub inspector Kumar, சிறப்பு அதிரடிப்படை போலீஸ் மற்றும் கிரைம் போலீஸ் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் நேற்று மாலை வில்லியனூர் கஞ்சா மற்றும் ரவுடிகளின் கூடாரமாக உள்ள அம்மா நகர், நடராஜன் நகர் உள்ளிட்ட பகுதியில் குற்றப்பதிவேடு உள்ளவர்கள், குற்ற பின்னணி உடையவர்கள், சமீப காலத்தில் நிறைய குற்ற வழக்குகளில் சிக்கியுள்ள ரவுடிகளின் வீடுகளுக்கு சென்று அவர்களுடைய நடவடிக்கைகள், என்ன வேலை செய்கிறார்கள், யாரோடு தொடர்பில் உள்ளனர், வீட்டில் கஞ்சா மற்றும் வெடிகுண்டு உள்ளிட்ட ஆயுதங்கள் பதுக்கி வைத்துள்ளார்களா என சோதனை மேற்கொண்டனர். மேலும் கோபாலன் கடை, ஜி என் பாளையம், கணுவாப்பேட்டை, புதுநகர், ஒத்தவாடை வீதி உள்ளிட்ட பகுதிகளில் ரவுடிகளின் வீடுகளில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையின் போது சந்தேகத்தின் பேரில் இரு ரவுடிகளை விசாரணைக்காக பிடித்து சென்றனர். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த அரசு விரைவு பேருந்து விபத்துக்குள்ளானதில் நடத்துனர் உட்பட பதினைந்து பேர் லேசான காயத்துடன் உயிர் தப்பினர். தஞ்சாவூரில் இருந்து திண்டிவனம் நோக்கி முப்பது பயணிகளுடன் அரசு பேருந்து ஒன்று வந்து கொண்டிருந்தது. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் திண்டிவனம் கர்ணாவூர்பேட்டை அருகே வரும்போது ஓட்டுநரின் தூக்க கலக்கத்தால் கட்டுப்பாட்டு இழந்த அரசு விரைவு பேருந்தானது சாலையின் நடுவில் உள்ள தடுப்பு கட்டையின் மீது ஏறி எதிர் திசையில் பாய்ந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த பேருந்தில் பயணம் செய்த டிரைவர் திருஞான சம்பந்தம், நடத்துனர் சிராஜ் மற்றும் பேருந்தில் பயணம் செய்த பதினைந்திற்கும் மேற்பட்டோருக்கு லேசாக காயங்களுடன் முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்தில் அரசு விரைவு பேருந்தில் பயணம் செய்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த விபத்து சம்பந்தமாக திண்டிவனம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு புதுச்சேரி ஏஎஃப்டி பஞ்சாலையில் படப்பிடிப்புக்காக வந்த நடிகர் விஜயை பார்க்க ரசிகர்கள் குவிந்ததால் புதுச்சேரி கடலூர் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் கோட் திரைப்படத்துக்காக ஏஎஃப்டி மில் வளாகத்தில் படப்பிடிப்பு அரங்கு அமைக்கப்பட்டிருந்தது. படப்பிடிப்பில் பங்கேற்பதற்காக நடிகர் விஜய் நேற்று மதியம் வந்தார். தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு விஜய் படப்பிடிப்புக்காக வந்ததை அறிந்த ரசிகர்கள் ஏராளமானோர் ஏஎஃப்டி மில் வளாகம் முன்பு குவிந்தனர். நேரமாக ஆக ரசிகர்கள் கூட்டம் அலைமோத தொடங்கியது. போலீசாரும் போதிய அளவில் இல்லாததால் சாலையில் கடும் நெரிசல் ஏற்பட்டது. ரசிகர்கள் தொண்டர்கள் அமைதி காக்குமாறு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கேட்டுக்கொண்டார். ஆனாலும் விஜயை பார்க்க வேண்டும் என்று ரசிகர்கள் தொடர்ந்து கோஷம் எழுப்பினர். பின்னர் ஏஎஃப்டி மில் வளாகம் முன்பு பெரிய வேன் நிறுத்தப்பட்டது. சிறிது நேரத்தில் அங்கு வந்த விஜய் வேன் மீது ஏறி ரசிகர்களை பார்த்து கையசைத்தார். விஜயை பார்த்தவுடன் ரசிகர்கள் உற்சாக மிகுதியில் கூச்சலிடத் தொடங்கினர். மலர்களையும் பூ மாலைகளையும் அவரை நோக்கி வீசினர். அந்த மாலையை கழுத்தில் போட்டுக்கொண்டு விஜய் நன்றி தெரிவித்தார். பின்னர் அந்த மாலைகளை ரசிகர்களை நோக்கி வீசினார். முத்தங்களையும் பறக்கவிட்டார். அவர்களுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டு மீண்டும் படப்பிடிப்பு தளத்துக்கு திரும்பினார். விஜயை பார்த்த மகிழ்ச்சியில் ரசிகர்களும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். ஆரோவில் அருகே பெங்களூருவில் இருந்து கடத்தி வரப்பட்ட ஒரு லட்சம் மதிப்பிலான குட்கா பறிமுதல், நான்கு பேர் கைது. விழுப்புரம் மாவட்டம் புதுச்சேரி திண்டிவனம் பைபாஸ் சாலையில் மொட்டாண்டி சந்திப்பில் ஆரோவில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமான வகையில் திண்டிவனம் மார்க்கத்தில் இருந்து புதுச்சேரி நோக்கி வந்த மாருதி ஸ்விஃப்ட் காரை மடக்கி சோதனை செய்தனர். அதில் காரின் பின்பக்கம் அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா புகையிலை பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் காரில் வந்த மூவரை பிடித்து விசாரித்தனர். அதில் பெங்களூரு கார்ப்பரேஷன் காலனியை சேர்ந்த ஜோதிராஜ் மகன் முரளி, திருவண்ணாமலை மாவட்டம் ஆனந்தநந்தல் புது காலனியை சேர்ந்த பொன்னுசாமி மகன் முருகன், பெங்களூருபுரம் பாரத் மாதா லே அவுட் பகுதியை சேர்ந்த வடிவேல் மகன் ருத்ரகுமார் ஆகியோர் என்பது தெரிய வந்தது. அவர்களிடம் நடத்திய விசாரணையில் மொரட்டாண்டி பகுதியில் உள்ள மளிகை கடைக்கு குட்கா புகையிலை பொருட்களை கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து மொரட்டாண்டியில் மளிகை கடை நடத்தி வந்த அதே பகுதியை சேர்ந்த சுப்பிரமணி மகன் நாகமணி என்பவரை கைது செய்தனர். மாருதி ஸ்விப்ட் காரில் கடத்தி வரப்பட்ட கூல்லிப், ஹான்ஸ், விமல் சாந்தி உள்ளிட்ட அறுபது கிலோ புகையிலை பொருட்கள் மற்றும் மளிகை கடையில் வைத்திருந்த ஐந்து கிலோ கிராம் புகையிலை பொருட்கள் என மொத்தம் அறுபத்தி ஐந்து கிலோ பொருட்களையும் போலீசார் பறிமுதல் செய்து நால்வரையும் கைது செய்து வழக்கு பதிவு செய்தனர். புதுச்சேரி மாநில பாஜக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவராக இளம் தொழிலதிபர் பிரவீன்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார்.
புதுச்சேரி மாநில பாஜகவில் பல்வேறு பிரிவுகளுக்கு புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி மாநில பாஜகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவராக ஜெயபாரத மன்கோ மற்றும் கிராண்ட் பசிபிக் நிறுவனர் பிரவீன்குமார் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தனது சிறு வயது முதல் பாஜகவின் மீது ஆர்வத்தில் அதில் இணைந்து கட்சி பணியாற்றி வந்த அவர் தற்போது மாநில பொறுப்பிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தகவல் தொழில்நுட்ப பிரிவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள பிரவீன்குமாருக்கு மாநில தலைவர் செல்வ கணபதி, பொதுச் செயலாளர் மோகன்குமார், மலவுளி தேவன் உள்ளிட்ட பாஜகவின் மூத்த நிர்வாகிகள் பலர் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி இன்ஸ்பெக்டர் ஒருவரின் இல்ல சுப விழாவில் விருந்தினர்களை ரோபோ வரவேற்று உபசரித்தது கண்ட பலரும் வியந்தனர். தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக சுப நிகழ்ச்சிகளில் விருந்தினர்களை வரவேற்க ரோபோ ஈடுபடுத்தப்பட துவங்கியுள்ளது. புதுச்சேரியில் இன்ஸ்பெக்டர் ஒருவரின் இல்ல சுப நிகழ்ச்சி புதுச்சேரி நூறடி சாலையில் உள்ள என் டி மகாலில் நடந்தது. விழாவிற்கு வந்த விருந்தினர்களை தாவணி அணிந்து தலையில் தொப்பி போட்டு பெண் போன்று வடிவமைக்கப்பட்ட ரோபோ தேடிச் சென்று பூ மற்றும் இனிப்பு வழங்கி வரவேற்றது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. மேலும் அந்த ரோபோ இருக்கையில் அமர்ந்திருப்பவர்களையும் தேடிச் சென்று பூ சாக்லேட் வழங்கி வரவேற்றது. விழாவிற்கு வந்தவர்கள் ஆர்வத்துடன் நீண்ட வரிசையில் நின்று ரோபோவிடம் பூ மற்றும் இனிப்புகளை எடுத்துக்கொண்டனர். கிராமந்தோறும் செல்வோம் இயக்கத்தின் ஆலோசனை கூட்டம் காரைக்காலில் நடைபெற்றது. மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்களையும் கிராமங்கள் தோறும் கொண்டு சேர்க்கும் கிராமந்தோறும் செல்வோம் இயக்கத்தின் ஆலோசனை கூட்டம் இன்று காரைக்கால் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் முருகதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாநில செயலாளர் வெற்றிச்செல்வன் கலந்து கொண்டு மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை கிராம பகுதி மக்களுக்கு எடுத்துரைப்பது குறித்து சிறப்புரையாற்றினார். குறிப்பாக கரீப் கல்யாண் யோஜனா, ஜன்தன் கணக்கு, ஸ்வாநிதி யோஜனா, ஆவாஸ் யோஜனா உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து விளக்கினார். முன்னதாக மத்திய அரசின் திட்டங்கள் திரையிட்டு விவரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சண்முகம், விவல்ராஜ், மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை செந்தில் அதிபன் மற்றும் அப்துல் ஃபாசித் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். புதுச்சேரி ஜீவனுள்ள நேசகரத்தின் பொதுநல சங்கத்தின் சார்பில் பெண்களுக்கான சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி ஜீவனுள்ள நேசகரத்தின் பொதுநல சங்கத்தின் சார்பில் பெண்களுக்கான சட்ட விழிப்புணர்வு முகாம் ரெட்டியார்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் சசிபாலன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பெண்களுக்கான பல்வேறு சட்ட உரிமைகள் குறித்து விளக்கினார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி ஜீவனுள்ள நேசகரத்தின் பொதுநல சங்கத்தின் தலைவர் ஆரோக்கியதாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு பேருந்து கழகத்தில் பணிபுரியும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு இலவச கண் மற்றும் மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு அரசு மற்றும் அரசு சார்பு நிறுவனங்களின் ஓட்டுநர்கள், கல்வி நிறுவனங்களின் பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கான மருத்துவ பரிசோதனை முகாம் புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தின் பணிமனையில் நடைபெற்றது. இந்த மருத்துவ பரிசோதனை முகாமை சுகாதாரத்துறை மருத்துவ குழுக்கள் நடத்தினார்கள். இந்த முகாமில் சுமார் நூத்தி ஐம்பது ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர். இந்த முகாமில் வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் சீதாராமராஜ், கலிய பெருமாள் மற்றும் போக்குவரத்து துறை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சவரிராயலு அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் தேசிய பசுமைப்படை சார்பில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. புதுச்சேரி சவரிராயலு அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் தேசிய பசுமைப்படை சார்பாக மாணவிகளுக்கு பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியர் இந்திரகுமாரி நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக கலைமாமணி ராஜாராம் வாய் வழியாகவும் மூச்சு வழியாகவும் மாணவிகளுக்கு பாடல் இசைத்து காட்டினார். தொடர்ந்து ஏழாம் வகுப்பு மாணவி செல்வி பஃபி கேமரின் பரதம் ஆடினார். பள்ளி ஓவிய ஆசிரியர் இறைவி தலைமையில் மாணவிகளை கொண்டு பொம்மலாட்டம், ரங்கோலி, ஓவியம் போன்ற நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. மாணவிகள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தனர். தமிழ் ஆசிரியர் ஸ்ரீ மணிமொழி நன்றி உரை வழங்கினார். திண்டிவனம் அடுத்த அக்கூர் கிராமத்தில் மாரடைப்பால் உயிரிழந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி மயிலம் ஒன்றிய செயலாளர் படத்திறப்பு விழாவில் தொல் திருமாவளவன் பங்கேற்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அடுத்த அக்கூர் பகுதியை சேர்ந்தவர் வேந்தன். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மயிலம் ஒன்றிய செயலாளராக இருந்து வந்தார். இந்த நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி திடீர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார். இவரது பதினாறாம் நாள் நிகழ்ச்சியில் அவரது இல்லத்திற்கு சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் மறைந்த அக்கூர் வேந்தன் திருவுருவ படத்தினை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அவரது குடும்பத்தினரிடம் ரூபாய் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் ஆறுதல் நிதியை வழங்கினார். இந்த நிதியில் அதிமுகவை சேர்ந்த அக்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் சம்பத்குமார் தனது சொந்த பணம் ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட இரண்டு இடங்களில் ஐ என் டி யு சி தொழிற்சங்கத்தின் புதிய ஆட்டோ ஸ்டாண்டின் பெயர் பலகையினை காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆகியோர் திறந்து வைத்தனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட ஆம்பூர் சாலையின் இடங்களில் ஐ என் டி யு சி தொழிற்சங்கத்தில் இணைக்கப்பட்ட புதிய ஆட்டோ ஸ்டாண்ட் பெயர் பலகை திறப்பு விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநில ஐ என் டி யு சி தலைவர் பாலாஜி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஐ என் டி யு சி மாநில துணைத் தலைவர் சொக்கலிங்கம், அமைப்பு சாரா தொழிற்சங்க மாநில செயலாளர் ஜான்சன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு தொழிற்சங்க கொடியை ஏற்றி பெயர் பலகையினை திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தனர்.
இந்த நிகழ்ச்சியில் மாநில காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர் சங்கர், முன்னாள் கவுன்சிலர் கோவிந்தராஜ், ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகள் வேல்முருகன், ராஜாராம், பிரதீப், இருதயராஜ், ஜெரால்ட், ராஜ்மோகன் மற்றும் ஐஎன்டியூசி ஆட்டோ சங்க பொதுச் செயலாளர் சிவகுமார் மற்றும் மாநில நிர்வாகிகள் உட்பட ஆட்டோ சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு கிராமத்தில் அரசு கிளை நூலகத்தை மேம்படுத்துதல் மற்றும் ராமநாதபுரம் ஏரிக்கரை ரோட்டில் குறுக்கு பாலம் அமைப்பதற்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள அரசு கிளை நூலகத்தை மேம்படுத்துதல் மற்றும் பழுது பார்க்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் பதினோரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் மதிப்பீட்டிலும், அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் ஏரிக்கரை ரோட்டில் குறுக்கு பாலம் அமைப்பதற்கு பதினாலு புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு புதிய குறுக்கு பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கலை மற்றும் பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தரராஜு, உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஊசுடு பாஜக தொகுதி தலைவராக கூடப்பாக்கம் ஐயனார் பொறுப்பேற்பு. அமைச்சர் சாய் ஜே சரவணகுமாரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். தற்போது புதுச்சேரி முழுவதும் பாஜக பொறுப்பாளர்கள் நியமிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதி பாஜக தலைவராக கூடப்பாக்கம் ஐயனார் நியமனம் செய்யப்பட்டார். இதனையடுத்து குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமாரை புதியதாக பொறுப்பேற்றுள்ள ஐயனார் நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து பெற்றார். இதில் பாஜக பிரமுகர் ஊசுடு முன்னாள் தொகுதி தலைவர் தியாகராஜன், பாஜக தொகுதி கிளை தலைவர்கள், மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர், ஓபிசி அணியினர், கேந்திர பொறுப்பாளர்கள் உட்பட தொகுதி பாஜக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். இதனையடுத்து அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் எவ்வாறு கட்சி பணியாற்ற வேண்டும், பொதுமக்களுக்கு எவ்வாறு சேவைகள் செய்ய வேண்டும், அவர்களின் நிறை குறைகளை கேட்டறிந்து அனைத்தையும் உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும், கட்சியை மேலும் பலப்படுத்துவது உள்ளிட்டவைகள் சம்பந்தமாகவும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பாஜக ஊசுடு தொகுதி பாஜக பொதுச் செயலாளர்களாக பிள்ளையார்குப்பம் முரளி, கூடப்பாக்கம் சிவசங்கர் தேர்வு செய்யப்பட்டதாக அமைச்சர் அறிவித்தார்.
புதுச்சேரி பாஜக நகர மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் நகர மாவட்ட நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் தொகுதி தலைவர்கள் கலந்தாய்வு கூட்டம் இன்று நடைபெற்றது. நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் கலந்து கொண்டு கலந்துரையாடினார். கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் மக்கள் நலத்திட்டங்களை மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும், மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரை அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும், மக்களவைத் தேர்தல் பணியில் கருத்து வேறுபாடு இன்றி நிர்வாகிகள் தொண்டர்கள் செயல்பட வேண்டும் உட்பட பல்வேறு கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் நகர மாவட்ட பொறுப்பாளர் செல்வ கணபதி, நகர மாவட்ட பொதுச் செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், தொகுதி தலைவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். முருங்கப்பாக்கம் தீரர் சத்தியமூர்த்தி அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் புதுச்சேரி சமூக நலத்துறையும் இணைந்து போதைப் பொருள் ஒழிப்பு தேசிய செயல்திட்ட விழிப்புணர்வு விழா பள்ளியில் நடைபெற்றது. வரவேற்புரையை தலைமை ஆசிரியர் விஜயகணேஷ் வழங்கினார். பள்ளியின் துணை முதல்வர் ஸ்ரீ சீதா தலைமை தாங்கி வாழ்த்தி பேசினார். பள்ளியின் பொறுப்பாசிரியர் திருஞான சம்பந்தம் போதைப் பொருள் விழிப்புணர்வு குறித்து விளக்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக காவல்துறை ஆய்வாளர் ரமேஷ் கலந்து கொண்டு போதைப் பொருளினால் ஏற்படும் தீமைகள் குறித்து அறிவுரைகளை வழங்கி போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை ஆசிரியை அமுதா தொகுத்து வழங்கினார். உடற்கல்வி ஆசிரியர் கார்த்திகேயன் நன்றி உரை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர் பெருமக்கள் செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
மாநில வளர்ச்சிக்காகவே மத்திய அமைச்சரை சந்தித்தேன், துணைநிலை ஆளுநர் தமிழிசை பேட்டி. பெங்களூருவில் இருந்து கடத்தி வரப்பட்ட ஒரு லட்சம் மதிப்பிலான குட்கா பறிமுதல். ஆரோவில் அருகே நான்கு பேர் கைது. கட்டுப்பாட்டை இழந்து விபத்தில் சிக்கிய அரசு பேருந்து, பயணிகள் உட்பட பதினைந்து பேர் காயங்களுடன் உயிர் தப்பினர். ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் வெடிகுண்டு சோதனை. வில்லியனூர் அருகே பரபரப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.